Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளை கிருபையாய் காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 26வது வசனத்தின் முதற் பகுதி. எப்படி எனில், சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கொரிந்து சபைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் பவுலை கொண்டு எழுதின நிருபம். அதிலே கர்த்தர் பவுலை கொண்டு சொல்ல விரும்புகிற காரியத்தில் ஒன்றுதான், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். எல்லாரையும் அழைத்த கூட்டத்தில் என்னை கர்த்தர் அழைத்திருக்கிறாரா என்று கேட்டால் நிச்சயமா இல்லை. கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியங்களை தெரிந்து கொண்டார், பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படிக்கு பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார், உள்ளவைகளை அவமாக்கும்படிக்கு இழிவானவைகளை அற்பமாய் எண்ணப்பட்டவைகளை தேவன் தெரிந்து கொண்டார். அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, நாம் பாத்திரவான்களாய் அல்லாதிருந்தோம், கர்த்தர் கிருபையினால் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தர் என்னை அழைத்திருக்க காரணம் என்னில் ஒன்றும் இல்லை, அதுதான் காரணம். இதை பார்க்கணும், இதை சிந்திக்கணும், இதை உணரணும். கிருபையா என்னை தேவன் அழைத்திருக்கிறார். உலகம் எந்த காரணங்களை சொல்லி தகுதி இல்லை என்று என்னை தள்ளினதோ அதே காரணங்களை வைத்து கர்த்தர் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று சொல்லும்போது அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது பாருங்கள். கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. தேவ பிள்ளைகளை, இந்த அழைப்பை ஒரு நாளும் அசட்டை பண்ணக்கூடாது. எதற்காக அழைத்திருக்கிறார்? இதே 1வது அதிகாரத்துல 3 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, அதனுடைய 2வது வசனம், பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களாகவும் இருக்கிற தேவனுடைய சபைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் தெரியுமா? பரிசுத்தவான்களாகும்படிக்கு. பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தம், இன்னும் பரிசுத்தம் என்ற நிலையை அடையும்படிக்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அழைக்கப்பட்டவன் பாவத்தை சிநேகிக்கிறவனாகவோ பாவத்தை விரும்பி செய்கிறவனாகவோ இருக்கவே கூடாது.
ஆமென். பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் பாவம் செய்வார்கள் என்றால் அவர்கள் அழைப்பை அசட்டை பண்ணுகிறார்கள். தேவ பிள்ளைகள் இதில் கவனமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அதனுடைய 9வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். எதற்காக அழைத்திருக்கிறார்? இயேசுவோடு ஐக்கியமாயிருப்பதற்கு, அவரோடு உறவில், ஐக்கியத்தில், அந்த ஃபெலோஷிப்பில் நிலைத்திருப்பதற்காக அழைத்திருக்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் ஆண்டவரோடு எந்த தொடர்பும் இல்லாமல் இருப்பார்களே ஆனால் அவர்கள் அழைப்பை அசட்டை பண்ணுகிறார்கள். அதனால தான் நித்தம் அவர் சமூகத்தை தேடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நித்தம் அவருடைய சமூகம், இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. அந்த கிருபாசன தண்டையில நெருங்கி வரும்படியான மார்க்கத்தை தம்முடைய மாம்சமாகிய திரையை கிழித்து உண்டு பண்ணியிருக்கிறார். இயேசுவோடு நமக்கு இருக்கிற ஐக்கியம் எப்படி இருக்கிறது? அழைப்பை குறித்து கவனமாயிருங்கள், இதற்காக அழைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, 26 முதல் ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியங்களை தெரிந்து கொண்டார் என ஒவ்வொரு காரியமாய் சொல்லிவிட்டு, எதற்காக இதை தேவன் செய்தாராம், ஏன் இப்படி அழைத்தாராம்? அதனுடைய 29வது வசனம், மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். 30வது வசனம், மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். எதற்காக அழைத்திருக்கிறார் தெரியுமா? அவருடைய துதியை சொல்ல, அவரை மேன்மைப்படுத்த. எவன் ஒருவன் தன்னை மேன்மைப்படுத்துகிறானோ அவன் அழைப்பை அசட்டை பண்ணுகிறான். எவன் ஒருவன் தன்னை அழைத்த, தன்னை தெரிந்தெடுத்த, தன்னை ரட்சித்த தேவனை குறித்தே மேன்மை பாராட்டுகிறானோ அவன் அழைப்பை கனப்படுத்துகிறான். காரணம், அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அழைப்பை அறிந்து அழைப்புக்கேற்ற பாத்திரவான்களாய் நடந்து அழைப்பை கனப்படுத்துவோம். கர்த்தர் அந்த கிருபைகளை தருவாராக. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, எவ்விதத்திலும் பாத்திரவான்கள் அல்லாத எங்களை கிருபையாய் தெரிந்து கொண்டீரே, எங்களை அழைத்தீரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களாகும்படி அழைத்திருக்கிறீங்க, உம்மோடு ஐக்கியமாயிருக்கும்படி அழைத்திருக்கிறீங்க, உம்மை குறித்தே மேன்மை பாராட்டும்படி அழைத்திருக்கிறீங்க. இதை உணர்ந்து செயல்பட, அழைப்பை கனப்படுத்த கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.